வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Indian Railway Finance Corporation I R F C. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது கரெக்ஷன்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா அறுபதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி இருபத்தி நாலுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் தியரி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஏழு புள்ளி எட்டு ரொம்ப ஹையா இருக்கு. அதே சமயத்துல பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி நாலு புள்ளி நாலுன்னு இருக்கு. ஆல்மோஸ்ட் அவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்குள்ள வந்திருக்கிறான். பிபியை பொறுத்த வரைக்கும் நார்மல் ரேட்டிங்ல, அதாவது முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலுங்கிற இந்த ரேட்டிங்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்சிக்வெண்டா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல டெப்ட் டு ஈக்விட்டி ஏழு புள்ளி எட்டு பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. அதை புக் வேல்யூல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பார்த்தோம்னா இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவை நம்ம செட் பண்ணிக்குவோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணுன்னு இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்ட் என்ன அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு பதினாறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்க குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் வந்து கொடுக்கல. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இபிஎஸ் உடைய லெவல் ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டேபிளா நிக்குது. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் ஃபைவ் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற லெவல்ல ஸ்டேபிளா நிக்குது. இப்போ இந்த மூணு குவார்டரா நாலு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நிக்குது. ஈவன் அந்த ஃபிராக்ஷனை நம்ம விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆறு குவார்டரா அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நிக்குது. அதே மாதிரிதான் இவனும் one point two one point three அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த அஞ்சை உடச்சு மேலே போகணும் அப்படின்னு சொன்னா இவன் ஒன் பாயிண்ட் த்ரீயை உடச்சு இவன் மேலே போனா தான் வரும்.
எப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அதே மாதிரி இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டை குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் புள்ளி ரெண்டாவும் இன்ஸ்டிடியூஷனல்ஸோட கரண்ட் ஹோல்டிங் ரெண்டு புள்ளி நாலாவும் எஃப்ஐஎஸ் ஓட கரண்ட் ஹோல்டிங் ஜீரோ புள்ளி ஒன்பதாவும் நமக்கு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு, ஃபேர் பிரைஸ் அறுபத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் நூத்தி இருபத்தி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறுன்னு இருக்கு. ஸோ இப்போ இவன் ரெண்டை நெருக்கி போயிட்டதுனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். சப்போஸ் இவன் கரெக்ஷன் ஒன்று எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் ஃபைவ், இப்போ வந்து one point one point seventy five அப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்கு இவன் கரெக்ஷன் எடுக்கலாம். நமக்கு தேவைப்பட்டவங்க அறுபத்தி ஏழு into one point seventy five one point five அப்படிங்கிற லெவலுக்குலாம் நம்ம ப்ரைஸை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அஞ்சு புள்ளி ஒன்று, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுன்னு வருது. ஒன்று புள்ளி முப்பதுன்னு வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கு. பாயிண்ட் ஒன் இப்போ கூட இருக்கிறதுனால கொஞ்சமா அப்படியே அந்த சைட் வேஸ்க்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டும் இதே அளவுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுச்சுனாக்க கம்ப்ளீட்டா நமக்கு வந்து அப்படியே ஸ்டாக்னேட் ஆகுது. அப்போ கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போவுமே நம்ம அந்த ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னாக்க இது ஃபிளாட்டாக தான் இருக்கு, ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கு. அதனால கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சு, நூற்றி பன்னெண்டு நமக்கு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோங்கிறத நம்ம ஓவர் வியூ பார்த்துருவோம். பாட்டம்ல நம்ம வந்து தொண்ணூற்றி அஞ்சாவும் அதுக்கு மேலே அதாவது நமக்கு நூற்றி முப்பத்தி நாலு வந்து பிரேக்குன்னு வச்சுக்குவோம். நூற்றி முப்பத்தி நாலு கீழே பிரேக் பண்ணான்னாக்க எஸ் ஒன் சப்போர்ட் ஒன்னுன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு, சப்போர்ட் ரெண்டு நூற்றி ஏழுலேருந்து நூற்றி பன்னெண்டு, சப்போர்ட் மூணு தொண்ணூற்றி அஞ்சு. சப்போஸ் நூற்றி முப்பத்தி நாலு மேலே பிரேக் பண்ணா அப்படின்னு சொன்னால் ரெசிஸ்டன்ஸ்ல நம்ம கவனிக்க வேண்டியது நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆர் டூல நம்ம கவனிக்கக்கூடியது நூற்றி எழுபத்தி எட்டு டு நூற்றி எழுபத்தி ஒம்பது. இப்போ இவன் ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறதுனால கரெக்ஷன்ல தான் லீட் பண்ணிட்டு இருக்கிறான். நூற்றி முப்பத்தி ஏழு உடைச்சிட்டான். நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஃபிளாட்டா இருக்கிறதுனால இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஒரு வேளை சுத்துறானா அப்படிங்கிறத பார்க்கணும். பட் எனிவே இதை நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்கி, எப்போ வேணாலும் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இதை வந்து வாட்ச் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளம் வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.